பெத்த பிள்ளைகிட்ட வந்து யாராவது சொல்ல முடியுமா? தாய் வந்து அப்பா இன்னொரு நாட்டில் சிறை கைதியாக இருக்கான்னு சொல்ல முடியுமா?
எங்களை பொழைக்கையும் விட மாட்டேக்கான். அதுக்கு நாங்கள் என்ன தீர்மானம் தான் நாங்கள் செய்ய முடியும்னு ஒரு யோசனையில் இருக்கோம்.
ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மரிய தீபா, செல்வ மேரி ஆகியோர் தங்கள் கணவர்களை பார்த்து பல மாதங்கள் ஆகின்றன. எல்லை தாண்டி மீன் பிடித்ததற்காக இலங்கையின் யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கும் 100க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு மீனவர்களில் இவர்களும் அடக்கம். புத்தாண்டு பிறந்து இன்னும் 3 மாதங்கள் கூட முழுமையாகாத நிலையில் இலங்கை ராணுவம் 10வது முறையாக தமிழக மீனவர்களை கைது செய்து படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளது. இதுபோன்ற கைதுகள் மீனவர்களின் குடும்பங்களை வறுமையின் விளிம்பு நிலைக்கு தள்ளுவதாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின்.
அன்றாட தேவைகளை சந்திக்க முடியாமல் தான் நாங்கள் கடலுக்கு அனுப்புகிறோம். எங்களுடைய சூழ்நிலை, இயற்கை சீற்றங்கள் பல இருக்குது, அதையும் கடந்து நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம குடும்பத்துக்காக நம்ம தானே பார்க்கணும் அப்படிங்கிற தேவைக்காக தான் அவங்க கடலுக்கு போனாங்க. அந்த சூழ்நிலை போனவங்களையும் 1.5 வருஷம் போட்டுட்டாங்க. 50,000 எங்கேருந்து நாங்கள் கட்டுறது? எங்களுடைய செலவினங்களை கருதி தான் போனாங்க. 50,000 நாங்கள் கட்ட எங்களுக்கு வழி இல்லை. திருப்பி 1.5 வருஷம் சிறை தண்டனை இருந்துட்டு வந்தால் எங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமை எப்படி, எங்கள் குடும்பத்தோடைய நிலைமை என்ன ஆகும்? எங்களுடைய மனவேதனையை வந்து நாங்கள் அழுதுதான் சொல்ல முடியும். அந்த அழுகையில் கண்ணீர் கூட எங்களுக்கு இல்லாமல் போயிடுது. தகப்பனை இழந்து டெய்லி நைட்டு பிள்ளைய தூங்க மாட்டேங்குது. அப்பாவை எங்கம்மான்னு கேட்குது, அப்பா எப்போ வருவாங்கன்னு கேட்குது. அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? பெத்த பிள்ளைகிட்ட வந்து யாராவது சொல்ல முடியுமா? தாய் வந்து அப்பா இன்னொரு நாட்டில் சிறை கைதியாக இருக்கான்னு சொல்ல முடியுமா? முடியாது. எந்த தாய் முடியும்? எந்த தாய்னாலையும் முடியாது. டெய்லி சாப்பிடும்போது கேட்குது, எங்கேயாவது கிளம்புனா அப்பாவை எங்கள் அம்மா பைக்கில் போகணும், இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி போகணும் அப்படின்னு சொல்லுது.
அண்ணன் தம்பி எல்லாருமே லாதி லாதியாக போயிட்டாங்க. கடைசியாக 3 நபர் இருந்தோம். 3 பேரும் எங்கள்கிட்ட இருந்த காசுகளை பிரட்டி கிரட்டி போட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு இப்போ கடந்து ரெண்டு கடலாக தான் போய்கிட்டு இருந்தோம். மூணாவது கடல் போகும்போது எங்கள் போட்டு இலங்கை கடற்படையால் பிடி வைக்கப்பட்டுட்டு நான் ஒரு மாதம் ஜெயிலில் இருந்தேன். அது போக எங்கள் 2 அண்ணனுக்கும் ஒரு வருடம் சிறை தண்டனை போட்டாங்க. ஒரு வருடம் சிறை தண்டனை போட்டு 60 லட்ச ரூபா அபதாரம் போட்டிருக்காங்க. இதை நாங்கள் எப்படி செலுத்துறதுன்னு எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ எங்களோட முழு வாழ்வாதாரமுமே பாதிக்கப்பட்டுருச்சு. என்ன பண்ணுவோம்னே தெரில. இப்போதைக்கு நான் வந்து வாடகைக்கு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வாடகைக்கு ஆட்டோ ஓட்டி என்னோடய பிள்ளைகளை பார்ப்பேனா, அவரோட பிள்ளைகளை பார்ப்பேனா, அவரோட மனைவி பிள்ளைகளை பார்ப்பேனான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா என்ன, நாங்கள் ஒரு மாதம் ஜெயிலில் இருந்த கடனை கட்டுறதா, வச்ச நகைக்கு வட்டி கட்டுறதா, என்னன்னுமே தெரியாமல் நாங்கள் ஒரு குழப்படியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு வருஷம் தண்டனை. இந்த தண்டனையெல்லாம் இப்படி கொடுக்க கண்டமா? மக்களுக்கு தண்டனையை கொடுத்து என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. எங்களுக்கு இந்த போட்டுக்கு போனால் தான் எங்களுக்கு, இல்லாட்டா அதுவும் கிடையாது. அவங்க போய் புடிவட்டல இருந்து எனக்கு கை இப்போ வந்து ஒடிஞ்ச மாதிரியா இருக்குது. இது என்னைக்கு வீதுவாதமாக சேர்ந்து எங்களை விட்றான மீனவர்களை அன்னைக்கு தான் எங்களுக்கு நிம்மதி. மீனவர்களை வச்சு தான் உள்ளக்க போனால் தான் பிடிக்கிறான்னு சொல்லி பிடிக்கிறான். அவதாரமும் கேட்குறான், காசு அவதாரம் போட்டு நீங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? இல்லாத ஆளையும் என்ன செய்ய முடியும்? இருக்கிற ஆளுக்கு கட்டி கூப்பிட்டுருவாங்க. இல்லாதவங்க நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் கூலிக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு, இல்லாட்டா அதுவும் கிடையாது. கூலிக்கு போட்டாலும் எங்களுக்கு கடல் தொழிலை வச்சு தான் லோனுங்கன்னு எல்லாம் இப்போ பண்ணி எடுத்தது. இப்போ என்னால் நம்மளால் கெட்ட முடியல. ஆம்பளை இருந்தால் தானே கட்ட முடியும், ஆம்பளை இல்லாத கட்ட முடியல. இப்போ பிடிச்ச குடியில் லோனுக்காரனை கெட்டி ஆகு, என்ன முடி வெட்டாலும் பரவாயில்ல, நீ கெட்டி ஆகு லோனு அப்படின்னு சொல்கிறானு. இதுக்கு என்ன முடிவுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஒரு காலத்தில் கடல் வளத்தால் செழிப்பாக வாழ்ந்த மீனவ குடும்பங்கள் இன்று அந்த கடலே எதிரியானதை நினைத்து செய்வதறியாமல் திகைத்து நிற்கின்றனர்.
ஒன்று, இதோட இந்த பாதிக்கப்பட்ட பிரச்சனை எங்களோட நாங்கள் கஷ்டப்பட்டவங்களோடய முடிஞ்சிடணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற சந்ததிகள் வந்து நல்லா இருக்கணும்னா இந்த ரெண்டு அரசும், இலங்கை அரசும் இந்திய அரசும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுத்து, ஒன்று ஃபிஷர்மேனுகளுக்கு நல்லா ஏதாச்சும் அவங்களுக்கு போட்டுக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்டு வேறு மாற்றுத் தொழில் செய்கிறதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணணும். இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமையாக மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான வழி பண்ணணும். இதை ஒரு கூடிய சீக்கிரம் இந்த ரெண்டு அரசும் பண்ணுச்சுன்னா இருக்கிற மீனவர்களுக்கும் இனிமேல் வர்ற fishermen சந்ததிகளுக்கும் நல்லாயிருக்கும்.
ஆனால் இதில் வந்து பொருள்படுத்த மாட்டேக்கானுவ. கட்சிக்கார ஆளுக்கு மட்டும் ஓட்டு மட்டும் வேகமாக கேட்க வரானுவ. இதில் என்ன முடிவு, என்ன புடி வெட்டிருக்காங்களே கொண்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையோட எவனும் வந்து இன்ன வரையும் புடி வெட்டலேருந்து எவனும் என்னன்னு கேட்கணும் ஆள் இல்லை எங்களை.